கேட்குறவங்களாம் எஸ்ன்னு போடுங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆமா ராம், விடு ராம், டேக் கேர், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. நான் சொல்லிட்டேன் விடு. யார் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஃப்ரீயா விடுங்க. இல்ல இல்ல, அவங்க ஒன்றும் கோச்சிக்கல ராம். ஓஜோ போர்டு விளையாடவா? அப்ப நீங்க வாங்க ராம். ராம் இல்ல, சந்தோஷ் வாங்க. நீங்க வரும்போது பிரியா கூட்டிட்டு வந்துருங்க, ராம் கூட்டிட்டு வந்துருங்க. ராம் ஆக்சுவலா வரமாட்டாரு இந்த விளையாட்டுக்கு. அதனால நீங்க பிரியா கூட்டிட்டு வந்துருங்க. அப்புறம் எஸ்கே வந்தா அவரையும் கூப்பிட்டுக்கலாம். ஜாரு வந்தா கூப்பிட்டுக்கலாம். அவங்கள தான் பேய் இல்லை பேய் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்கள வச்சு ஓஜா போர்டு விளையாடலாம். ஆமா ஆமா, கேள்விப்பட்டேன். கேள்வி இல்லை, இப்போ ரீசெண்டாக கூட ஓஜா போர்டு மூவி ஒரு நாலஞ்சு பேரை பார்த்துட்டேன். நாலு படம் பார்த்துட்டேன். அந்த ஸ்டோரி சொல்லிட்டா கேக்குறீங்களா? இப்ப லாஸ்ட் டைம் நான் பார்த்த படத்தோட ஸ்டோரி சொல்லிட்டா கேக்குறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராம், டேக் கேர் ராம். ஆ ஆ இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கா? பேய் இருக்கா இல்லையா? பேய் வர்றதுக்கு அறிகுறி இருக்கா இல்லையா? இருந்தா சொல்லுங்க. சரி இங்க பாருங்க, உண்மையில நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ நம்ம வந்து ஒரு 11 மணி வரைக்கும் முழிச்சிருக்கோம். 12, 1 மணி, 1 மணி வச்சுக்குவோம். கேட்குறவங்களாம் எஸ்ன்னு போடுங்க. ஏன்னா நான் சொல்றது உங்களுக்கு கேட்குதா இல்லைன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அதனால தான் எஸ்ன்னு கேட்குறேன். 1 மணி வரைக்கும் நம்ம மொபைல் யூஸ் பண்றோம். 1 மணி வரைக்கும் எல்லாரும் முழிச்சிருக்காங்க. எல்லார் கூடயும் பேசுறோம், டிவி பார்க்குறோம், எல்லாமே பண்றோம். 1 மணிக்கு மேல பார்த்தீங்கன்னா, நமக்கு கொஞ்சம் லைட்டா அசதியா இருக்கும். கண்ணும் ரொம்ப டயர்டா இருக்கும். காலையிலேருந்து நைட்டு ஃபுல்லா நம்ம மொபைல் யூஸ் பண்றோம். எல்லாத்தையும் பார்க்குறோம். கண்ணுக்கு வேலை நெறைய குடுத்து வச்சுரும். ஸோ அந்த 1 மணிக்கு மேல கண்ணுக்கே டயர்ட் ஆயிடும். அந்த டைம்ல நம்ம தூங்க ரெஸ்ட் குடுக்குறோம் இல்லையா ஆக்சுவலா. பட் அந்த டைம்ல நம்ம ரெஸ்ட் குடுக்க லேட் பண்றோம். ஏன்னா இப்ப இருக்கிறதுல வந்து இன்னும் அதிகமா. அப்படியா சொல்றீங்க சந்தோஷ்? புரியல. பிரபு இருக்காரு. பிரபு கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஓகே.
ஒரு 1 மணிக்கு மேல நமக்கு வந்து தூங்க வேண்டிய டைம் நம்ம தூங்காம மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கூட இருக்க எல்லாருமே நம்ம ஃபேமிலியா இருந்தாலும் சரி, பேச்சுலரா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு டீம் எப்படி இருந்தாலும் சரி, நம்மள சுத்தி இருக்கவங்க தூங்கிட்டாங்க. நம்ம தூங்கல. நம்ம மொபைல் யூஸ் பண்றோம். லைட் எல்லாம் ஆஃப்ல இருக்கு. நம்ம மொபைலோட பிரைட்னஸ் மட்டும் தான் இருக்கு. பொதுவா லைட் ஆஃப் பண்ணா ஒரு சின்ன வெளிச்சம் ரூம்ல இருக்கும். அது ஜென்ரலா இருக்கிறது தான். சில சில வீட்ல நம்ம படுக்கிற ரூம்ல நம்ம அந்த நைட் லேம்ப் லைட் குட்டி லைட் போட்டு படுத்திருப்போம். ஆனா நம்ம பக்கத்து ரூமு அந்த இந்த ரூம்லலாம் பார்த்தீங்கன்னா. இல்ல பிரபு, நான் நடந்த விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அத வந்து நான் சொல்றேன். ம். அததான் நானும் சொல்ல வரேன். என்னன்னா பிரபு நீங்க கேளுங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். இப்போ அந்த 1 மணிக்கு மேல நம்ம லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுறோம். எல்லாரும் தூங்கிடுறாங்க. நைட் லேம்ப் லைட் மட்டும் தான் இருக்கு நம்ம ரூம்ல. அதுவும் ரொம்ப மைல்டான ஒரு லைட்டு. பக்கத்து ரூம் எல்லாமே ஆஃப்ல இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் இருட்டா இருக்குன்னா, மொபைல பார்த்துட்டே இருக்கீங்கன்னா, திடீர்னு ஒரு உருவம் வந்து சடனா கிராஸ் பண்ற மாரி. இப்போ மொபைல நீங்க பாக்குறீங்க. அந்த ஒரு பிரைட் மட்டும் தான் உங்க கண்ணுகிட்ட இருக்கு. வேற வெளிச்சமே இல்ல. ஆனா உங்களுக்கு திடீர்னு ஒரு உருவம் கிராஸ் பண்ணா எப்படி தெரியும்? டக்குன்னு நீங்க பார்ப்பீங்க. அங்க ஒண்ணுமே இருக்காது. திருப்பி அதே மொபைல யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. திருப்பின்னு பார்த்தா இந்த பக்கம் கிராஸ் பண்ற மாரி இருக்கும். அங்கேயும் ஒண்ணும் இல்ல. அப்போ நீங்க அந்த கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்குள்ள ஒரு நெருடல் வரும். எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனா நமக்கு வந்து அந்த மாரி ஒரு உருவம் போற மாரி வரா மாரி, ஆனா நம்மள சுத்தி எல்லாருமே தூங்கிட்டாங்க. நம்மளால தூங்க முடியல. அந்த டைம் மொபைல கட் பண்ணிட்டு வச்சு படுத்தா, நம்மளால சுத்தமா தூங்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துலயே நம்ம டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சுட்டோம். ஓகே சந்தோஷ், பண்ணுங்க. பேய் கதை இல்ல பிரபு. இது உண்மையா நடந்தது தான் சொல்றேன். இப்போ வந்து நம்ம அந்த மாரி ஆனதுக்கு அப்புறம் மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தூங்க முடியாது.